ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பிரியாணி டேஸ்ட்டில் ஒரு mutton ரைஸ் தான் பார்க்க போகிறோம். இது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது பாஸ்மதி ரைஸ்லையும் செய்யலாம், நீங்கள் வந்து சீரக சம்பாலையும் செய்யலாம். பிரியாணி டேஸ்ட்டில் இருக்கும், அதை விடவே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி நம்ம செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இதுக்கு நான் வந்து மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து பார்த்திங்க, பெரிய வெங்காயம் 2 எடுத்திருக்கேங்க. தக்காளி இதுக்கு அதிகமாகவே சேர்க்கணும். ஸோ 3 தக்காளி வந்து நான் எடுத்திருக்கேன். 3 இல்லை 3 4 தக்காளி வேணால் எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கொஞ்சம் கம்மியாகவே எடுத்துக்கோங்க, ரொம்ப வேண்டாம். mutton வந்து நான் 1/4 கிலோ எடுத்திருக்கேன். அதுக்கடுத்து மிளகாய்த்தூள், அப்புறம் கரம் மசாலா தூள். இதுக்கு பதிலாக நீங்கள் பிரியாணி தூள் கூட எடுத்துக்கலாம், உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்றாப்புல நீங்கள் எடுத்துக்கலாம். அப்புறம் தயிர், லெமன், அப்புறம் பட்டை கிராம்பு. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு குக்கரில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு நீங்கள் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் வந்து கொஞ்சம் நிறையா இருந்தால் ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். எண்ணெய் காஞ்சதும் நம்ம சோம்பு, பட்டை, கிராம்பு எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அது எல்லாமே பிரிஞ்சு எல்லாமே சேர்த்துக்கோங்க. பிரிஞ்சு எல்லாம் எல்லாமே சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க மீடியம் சைஸ் 2 பெரிய வெங்காயம் இருக்கு இல்லையா, அதையும் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது ரொம்ப ஈஸியாக சுலபமாக செய்யக்கூடியதுங்க. லைக் குஸ்கா மாதிரியே தான் இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வெங்காயம் பாருங்கள், ஓரளவு நல்லா வந்து பொன்னிறமாக வர்றதுக்கு முன்னாடி ஸ்டேஜில் நீங்கள் என்ன பண்ணணுன்னா இந்த இஞ்சி பூண்டு விழுதை வந்து சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது ரெண்டும் சேர்ந்து பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த 3 தக்காளி வந்து எடுத்து போட்டுக்கலாம். 3 இல்லை 4 தக்காளி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் வந்து நீங்கள் வந்து தக்காளி வந்து நல்லா மசிகிறதுக்கு கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்திங்கன்னா வேகமாக வந்து தக்காளி வந்து மசிஞ்சிரும். ஸோ நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு அதை அப்படியே வந்து வதக்கி விட்டுக்கிறேன். இப்போ நீங்கள் கிளற கிளற பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து நல்லா வந்து வதங்கிடும். பார்த்திங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வருது இல்லைங்களா, இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற கரம் மசாலாவையும் மிளகாத்தூள், சில்லி பவுடர் இருக்கு இல்லைங்களா, அதையும் சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா ஒரு கிரேவி மாதிரி வரும் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு. இப்போ இதில் வந்து நான் கொஞ்சம் mutton ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம எடுத்து வச்சுருக்க mutton அதை நான் வீடியோவில் போட மறந்துட்டேன். நீங்கள் mutton ஆட் பண்ணிக்கோங்க. mutton போட்டதுக்கப்புறம் தயிரையும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கெட்டியாக வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அரிசி வந்து தண்ணி ஊற்றணும். இந்த கிளாஸ் டம்ளர் அளவு நான் எடுத்திருக்கேன். இதில் வந்து 2 கிளாஸ் எடுத்திருக்கேன். ஸோ 4 கிளாஸ் தண்ணி அளவு வந்து ஊற்றுறேன். 2 கிளாஸுக்கு 4 கிளாஸ் அளவு நான் பாஸ்மதி ரைஸ்னால் ஊற்றிருக்கேன். நீங்கள் நார்மல் அரிசினால் ஒரு அரை கிளாஸ் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கோங்க. இது 4 கிளாஸ் மேலே சேர்த்தோம் அப்படின்னா அது வந்து இது குழஞ்சிடும். அதனால் 4 கிளாஸ் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ தண்ணியை சேர்த்துட்டு நல்லா கொதி வரும்போது நம்ம எடுத்து வச்சுருக்க பாஸ்மதி ரைஸையும் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் கொதி வர பிறகு தான் நீங்கள் வந்து ரைஸ் எல்லாமே ஆட் பண்ணணுங்க. அப்போ தான் வந்து இது டேஸ்டியாக இருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க ரைஸ் எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா சேர்த்துட்டோம்.
சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு சரி பார்த்துக்கோங்க. உப்பு எவ்வளோ உங்களுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா தண்ணியெல்லாம் சேர்த்து அரிசியோட மிக்ஸ் ஆகிற ஸ்டேஜில் நம்ம நெய் வந்து சேர்த்துக்க போகிறோம். நெய்யையும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விடணும். கிளறி விட்டுட்டு இப்போ வந்து குக்கரில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விசில் போதுங்க, அதுக்கு மேலே வேண்டாம். ஒரு விசில் வந்து வரப்போ கூட எடுத்துடலாம். பார்த்திங்கன்னா சாப்பாடு நல்லா வெந்துடுச்சு. இப்போ நான் வந்து ஒரு எலுமிச்சப்பழம் வந்து எடுத்து புளிய போகிறேன். அரை எலுமிச்சப்பழம் எடுத்து வந்து புழிஞ்சிருக்கேன். இது வந்து நான் 3 பேருக்கு செய்கிறேங்க. நான் செய்கிறது 3 பேருக்குரிய அளவு. இப்போ பாருங்கள், எடுத்து விட்டுட்டு நல்லா கிளறி விடுங்க. கொஞ்ச நேரம் வெளியே வைக்கும்போது உங்களுக்கு வந்து அது பார்த்திங்கன்னா பாஸ்மதி ரைஸ் உதிரி உதிரியாக வந்துடும். இப்போ டேஸ்டியான இந்த mutton ரைஸ் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இது பிரியாணி விடவே செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் வந்து எல்லாம் கட் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா ஒரு 20 மினிட்ஸ்க்குள்ளே செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ எடுத்து சர்வ் பண்ணிடலாம். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கு ஆதரவளித்த அனைவருக்கும் நன்றி.